உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
வருகிற 23ஆம் தேதி தவெகவினுடைய நிர்வாகிகள் சந்திப்பு, அது வந்து மக்கள் சந்திப்புன்னு வந்து இப்போ மாற்றிட்டாங்க வந்து. சரி, நிர்வாகிகள் சந்திப்போ உறுப்பினர்கள் சந்திப்போ தொண்டர்கள் சந்திப்போ, விஜய் வெளியே வராரு, விஜய் பேசுகிறாரு, அதுவும் வந்து பொது இடங்களில் பேசுகிறார் அப்படின் பொழுது ஆயிரக்கணக்கான மீடியாக்கள், லட்சக்கணக்கான மக்கள் அதை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ரைட்டு, அதான் விஜய் சொன்னது தான் வந்து தொடர்ச்சியாக வந்து வீட்லேயே இருக்கிறே, நீலாங்கரையிலே இருக்கிறே, பனையூர்லேயே இருக்கிறே, வெளியே வா விஜய், வெளியே வா விஜய் அப்படின்னு வெளியே வந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிடுது, பிரச்சனையை உருவாக்கிடுறாங்க, என்னையா பண்ணுறது அப்படின்னு. குறிப்பாக சேலத்தில் நடந்த அந்த நிர்வாகிகள் சந்திப்பு, அந்த சந்திப்பில் வந்து ஒருவருடைய மரணம், அதை தொடர்ந்து வந்த விமர்சனங்கள், இன்னும் அந்த விமர்சனம் போய்கிட்டே இருக்குது வந்து. அதுக்கு இவங்க சொல்கிற காரணம், இதெல்லாம் மீறி வந்து நின்ன மத்தியானத்தில் நல்ல உச்சி வெயிலில் பர்மிஷன் கொடுத்தா நாங்கள் என்னங்க பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. சரி, நாங்கள் பர்மிஷன் கொடுக்குறோம் உங்களுக்கு, 3 மணிக்கு பர்மிஷன் கொடுத்தா 7 மணிக்கு 8 மணிக்கு வரீங்களே அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருக்குது. இதையெல்லாம் கடந்து தான் விஜய் அரசியல் பண்ணி ஆக வேண்டும். அதற்கான காரணம் என்னென்னா விஜய் மீதான கவனம் ஒட்டுமொத்தமாக திரும்பி இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. சரி, சேலத்தில் பேசிட்டாரு. சேலத்தில் பொதுவாக சேலத்தில் சேலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த கொங்கு மண்டலம் அல்லது சேலத்தினுடைய பலமாக இருக்கக்கூடிய அதிமுகவை பற்றி பேச போகிறாரு, எடப்பாடியை பற்றி விமர்சனம் பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்த உடனே மறுபடியும் சிஎம் சார், ஸ்டாலின் சார் அப்படின்னு இங்கே இருக்கிற ஆளும் திமுகவை தான் கடுமையாக விமர்சனம் பண்ணார். அதுக்கு விஜயம் சொன்ன பதில் என்னென்னா, என்ன நீங்கள் வந்து பிஜேபியை திட்ட மாட்டேன்றீங்க, கம்யூனிஸ்டுங்களை திட்ட மாட்டேன்றீங்க, அதிமுகவை திட்ட மாட்டேன்றீங்க, தொடர்ச்சியாக வந்து திமுகவே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்போது இது என்ன தேர்தல்? இது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போ ஆளுங்கட்சி தானே நான் திட்ட முடியும், ஆளுங்கட்சியை தானே நான் விமர்சனம் பண்ண முடியும். அந்த ஆளுங்கட்சி எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதை விமர்சனம் பண்ணி தானே ஆகணும். ரைட்டு. இப்போ வேலூரில் என்ன பேச போகிறார் அப்படின்னா, வேலூரில் உண்மையே அடிப்படையில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. வேலூரில் ரொம்ப வறண்ட மாவட்டம் வேலூர் மாவட்டம். குறிப்பாக வந்து பாலாற்று அரசியல், பெரும் அரசியல் அங்கே வந்து பாலாற்றில் இடையில அணை கட்டுறது, பாலாற்றில் மண் அலர்த்து, பாலாறு நினைவிடம் அப்படின்னு கூட ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் போர்டெலாம் வச்சுருந்தாங்க வந்து. ஏன்னா வட மாவட்டத்துடைய மிகப்பெரிய மிகப்பெரிய வாழ்வாதாரமே, நீர் வாழ்வாதாரமே வந்து பாலாறு தான். அந்த பாலாறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசுவார். அல்லது வட மாவட்டங்களில் தொடர்ச்சியாக இருக்கிற அந்த கடுமையான வறட்சியை தாண்டி அங்கே இருக்கிற சிப்காட் மாதிரியான தொழிற்சாலைகள், அந்த தொழிற்சாலைகளில் எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குது, விவசாயம் என்ன ஆகுது. இப்போ ஒரு விஷயம் என்ன ஆகிப்போச்சுன்னா, ஏன்பா தொழிற்சாலை ஆரம்பிக்கலைன்னா தொழிற்சாலை ஆரம்பிக்கலன்னு ஆரம்பித்த பிறகு வந்து விவசாயத்துக்கு ஆள் வர மாட்டேன்றாங்க. ஊருங்கெல்லாம் கூலி ஆளுக்கெல்லாம் ஆள் கிடையாது, விவசாய ஆளுக்கெல்லாம் வந்து அவனே சொல்கிறாங்க, ஊர்லேயே என்ன சொல்கிறாங்க, ஏங்க கம்பெனி பஸ் வருதுங்க, ஊருள்ளே கிராமத்துள்ளே வருதுங்க, கம்பெனி பஸ் வருது, பஸ்லேயே எட்டு போய் கம்பெனியில் விட்றாங்க. இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸு, அட்வான்ஸு, அப்புறம் கேன்டீனில் சாப்பாடு, இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி விமர்சனம். அப்போ விவசாயம் என்ன ஆகும்? மேனுவல் பவர் இல்லை அப்படின்னா மிஷின் பவரை வச்சு அக்ரிகல்ச்சர் பண்ணுங்க அப்படின்னு. சரி, அக்ரிகல்ச்சர் பண்ணுறது தண்ணி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாச்சேப்பா, தண்ணிக்கு என்ன? இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் இந்த வேலூர் திருவண்ணாமலை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற விஷயங்களை வந்து விஜய் பேசுவாரா? வழக்கம் போல் ரைட் ஓகே, களத்துக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது தேர்தலுக்கு. நம்ம இந்த குறிப்பிட்ட இடங்களை பற்றி பகுதிகளை பற்றி பேசிக்கிட்டே இருந்தால் அதுக்கான நேரம் இப்போ இல்லை. கடுமையான விமர்சனங்கள், அந்த விமர்சனங்கள் எப்படியாப்பட்ட விமர்சனங்கள்னா தனக்கு ஓட்டாக மாறக்கூடிய அந்த விமர்சனமாக இருக்க வேண்டும். அப்படியாப்பட்ட கருத்தை விஜய் வந்து தொடர்ச்சியாக வெளிப்படுத்திக்கிட்டு வருவார் அப்படின்ற மாதிரியான பேச்சு அது இருக்குமான்னு பார்க்கலாம். அது ஏன்னா விஜய்க்கு இருக்கிற இப்போ சென்னைக்குள்ளே இருக்கிற சென்னையில் உள்ள தொகுதியெல்லாம் வந்து விஜய்க்கு ஒரு பெரிய மாஸ் இருக்குன்னு கருத்து கணிப்புகள் சொல்லுது. அதே போல் வட மாவட்டங்களில் விஜய்க்கு வந்து ஒரு பெரும் ஆதரவு இருக்கிறது. ஏன்னா விக்கிரவாண்டி மாநாடே பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாநாடு, முதல் மாநாடே அது வந்து ஒரு வட மாவட்டத்தில் விழுப்புரத்து பக்கத்தில் இருக்கிறது தான். பெரும்பான்மையாக அந்த வட மாவட்டத்தில் உள்ளவர்கள் தான் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. தென் மாவட்டத்திலேருந்து வந்திருந்தாங்க, பெருமை ஊர் பக்கம் இருக்கிறதுனால வந்துட்டாங்க. இப்போ தென் மாவட்டத்திற்கான அந்த அரசியல் பயணம், மக்கள் சந்திப்பு, நிர்வாகிகள் சந்திப்பு எதுவுமே பண்ணலையேங்க விஜய். தென் மாவட்டம் வந்து திமுகவினுடைய இன்னொரு கோட்டை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அங்கே அவ்வளோ பேர் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, விஜயோட ரசிகர்கள் இருக்காங்க. குறிப்பாக நெல்லை தூத்துக்குடி பகுதியில் வந்து கடுமையான மழை வெள்ளம் ஏற்பட்ட போது தூத்துக்குடியில் போயிட்டு நிவாரணம் கொடுத்த போது அவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. பொதுவாக விஜயோடைய படங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து திருநெல்வேலி மாதிரியான ஏரியாக்களில் உண்டு. அங்கே எனக்கு தெரியும், அது நான் அந்த பகுதியில் இருக்கிற தினசரி பத்திரிகையில் வேலை பார்த்துருக்கேன். நான் டிக்கெட் கிடைக்கலன்னு வச்சுங்க அந்த சுற்று வட்டாரத்தில் அப்படியே செங்கோட்டை வழியாக உள்ளே பூந்து கேரளாவுக்கு இதுங்க பைக்லேயும் சைக்கிள்லேயுமே புனலூரில் போய் படம் பார்ப்பாங்க, வந்து கேரளாவில் போய் படம் பார்ப்பாங்க விஜய் படத்தை. அப்படி ஒரு மாசு. சரி, அதெல்லாம் வந்து ஓட்டாக மாறிடுமாப்பா, படம் பார்க்குறவங்க விசில் அடிக்கிறவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்கன்ற மாதிரி விமர்சனம் ரைட்டு. இதே விமர்சனம், இதே எதிர்ப்பு, இதே மாதிரி கடுமையான எதிர்ப்புலாம் எம்ஜிஆருக்கெலாம் இருந்ததே சாமி. விஜய்க்கு அந்த எதிர்ப்பு அந்த விமர்சனம் தான் இருக்குது. இப்போ எம்ஜிஆர்னு சொன்ன உடனே முக்கியமான ஒரு விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடைய எதிர்ப்பு அரசியல் இல்லை தாவேக்கா சம்பந்தமான எதிர்ப்பு விமர்சனங்கள்லாம் வந்து குறைச்சிக்கிட்டார். அவர் வந்து குறைச்சிக்கிட்டார். முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் பயங்கரமாக பேசிட்டார். அதுக்கு கூட்டணிக்கு வரலன்ற ஒரு கோபம் தான் அது, நிச்சய கோபத்தோடைய வெளிப்பாடு தான் அது. சென்னையில் உள்ள எழும்பூரில் உள்ள ஆல்பர்ட் தியேட்டரில் இதயக்கனி படத்தினுடைய 225வது நாள் வந்து தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது. வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்தை, கண்டினியூவாக அந்த படம் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. வந்து 200 நாளை தாண்டி 225வது நாள் அந்த படத்தை பார்த்துட்டு அந்த வீடியோலாம் சமூக வலைதளத்தில் வந்திருந்தது. எம்ஜிஆர் வர அந்த காட்சியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அப்படி நெகிழ்ந்து அழ ஆரம்பிக்கிறார். வந்து அழ ஆரம்பிக்கிறார். உண்மையிலே நிச்சயமாக அந்த உணர்வு இருக்கும் வந்து. ஏன்னா எம்ஜிஆர்ன்ற ஒரு மாபெரும் ஒரு தலைவர், ஒரு மாபெரும் நடிகர், அவர் ஆரம்பித்த ஒரு கட்சி, அந்த கட்சியில் நாம் வந்து முதலமைச்சராக இருந்திருக்கோம் அப்படின்னா அது எம்ஜிஆர் கொடுத்தது தானே. அது அந்த உணர்வு அதை வெளிப்படுத்திருக்காரு. இதெல்லாம் மீறி அப்புறமா அந்த படம் முடிஞ்சு பேசின ஸ்பீச், 25 வருஷமாக எடப்பாடி பழனிசாமி தேட்டர் பக்கமே நான் போகல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வர சில பேர்லாம் 2-3 படத்தில் நடிச்சுவிட்டு தான் வந்து அடுத்த எம்ஜிஆர்லாம் நினச்சிட்டு இருக்காங்கன்னு பேரை குறிப்பிடாமல் சொல்கிறாரு. ரைட்டு, அது விஜய் தான் சொல்லிட்டு இருக்காரு. அவங்களாம் எம்ஜிஆர் ஆகிட முடியாது, அது விஜய்க்கே தெரியும். நான் எம்ஜிஆர்னு அவர் எங்கேயுமே சொல்ல, எம்ஜிஆருடைய வழியை நான் பின்பற்றுறேன். எம்ஜிஆர்னா உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமானா, எம்ஜிஆர் நீங்கள் மட்டும்தான் கொண்டாடணுமான்னா, எம்ஜிஆர் வந்து பொதுவானவர் தானே, ஒரு பொதுவான தலைவர் தானே. லட்சோப லட்ச மக்கள், கோடான கோடி மக்கள் எம்ஜிஆருக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆதரவும் அன்பும் செலுத்தியவர்கள். எனக்கு அதில் பாதி கூட இருக்க மாட்டாங்களா அப்படின்னு விஜயோடைய அந்த அந்த விஷயம்தான். அதை வந்து இவங்க என்னன்றாங்க, நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறீங்கல்ல, நான் தனியாக வந்து நின்று இருக்கிறேன் பாரு, 2 வருஷத்தில் வந்து எவ்வளோ பெரிய வாக்கு வங்கியை நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன், பர்சன்டேஜ் காமிக்கிறாங்க, கருத்து கணிப்பு காமிக்கிறாங்க, தேர்தலுக்கு அப்புறம் என்னுடைய பர்சன்டேஜ் பாருங்கள், என்னுடைய வெற்றியை பாருங்கள், உங்களில் யாராவது தனியாக இது மாதிரி என்ன மாதிரி வந்து நின்று 1% ஓட்டு வாங்கிட முடியுமா? ஒரு 75 வருஷ கட்சி, 50 வருஷ கட்சி, அண்ணா ஆரம்பிச்சது, எம்ஜிஆர் ஆரம்பிச்சது, அவங்க ஆரம்பிச்சது தானே நீங்கள் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அழுத்தமாக முன்வைத்த பிறகுதான் இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருது. எம்ஜிஆர் இப்படி பேசுறீங்கல்ல, அப்புறம் எம்ஜிஆர் ஏங்க நீங்கள் அண்ணாவை ஏங்க நீங்கள் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வந்து கொண்டாடுறீங்க, நீங்கள் விஜய் தானே, தனியாள் தானே, தனியாகவே நீங்கள் பண்ணிட்டு போங்களேன், அவங்களே ஏங்க கூட்டு சேர்க்குறீங்க? அதனுடைய வெளிப்பாடு தான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இதயக்கனி படம் பார்த்துட்டு அதை சொல்லியிருக்கார். வந்து இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது கூட்டணி, இந்த காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இருதலை கொல்லி எறும்பு மாதிரி இருக்காங்களா, இல்லது வந்து விஜய் கூட நாங்கள் போயிடுவோங்க, தவெக கூட போயிடுவோம் அப்படின்னு சொல்லி திமுக மிரட்டுறாங்களா? சீட்டு அதிகமாக வாங்குவதற்கு அவங்க இப்போத்துலேருந்து ஒரு பிளான் பண்ணி எப்போத்துலேருந்தோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற விமர்சனம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, அதில் இருக்கிற சில பேர், தமிழக காங்கிரஸில் இருக்கிற சில பேர் வந்து விஜய் கூட போயிடலாங்க அப்படின்னு மாதிரினா தொடர்ச்சி அது இன்னும் பார்த்தீங்கன்னா அது ஒரு தெளிவில்லாமல் போயிட்டு இருக்கு. அதே வேளையில் KC Venugopal அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் இன்னும் திமுக கூட தாங்க கூட்டணியில் இருக்கிறோம், எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் ராகுல் தான் முடிவு பண்ணோம், அவர் தான் ஃபைனல், அவர் தான் அப்படின்னு தமிழக காங்கிரஸ் அந்த செல்வ பெருந்தகையை தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் ஆள் ஆளுக்கு ஒன்று பேசுவாங்க, ராகுல் தாங்க அப்படின்னு. ஆனால் ராகுலுக்கே விஜய் கூட கூட்டணி வச்சுக்கணும், விஜயோட சேர்ந்து அரசியல் பண்ணணும், விஜய் கூட டிராவல் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை இருந்தால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, இல்லை காங்கிரஸ்க்குள் ஒரு சலசலப்பு ஏற்படுமா அப்படின்னு ஒரு விஷயம். நிச்சயமா திமுக வந்து காங்கிரஸை விடாதுப்பா, என்னதான் இருந்தாலும் விடாது. முதல்ல அப்படி பேசுவாங்களே கண்டி விட்டா குறிப்பாக வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து கண்டிப்பாக அடி வாங்கும். அந்த ஓட்டில் வந்து தேன்கூட்டில் வந்து கை வைக்கிற மாதிரி ஆகிடும், விஜய்க்கு ரொம்ப ஃபேவராக மாறிடும் அப்படின்னு. சரி, இந்த கூட்டணி அப்புறமா கூட்டணி இல்லாதது இதெல்லாம் மீறி நான் தனிச்சேதாம நிற்பேன், எங்களுக்கு வந்து 32லேருந்து 35% வரைக்கும் வாக்கு இருக்குன்னு TVK தரப்பில் அவங்க ஒரு ஏஜென்சியை வச்சு அவங்க ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. பொதுவாக ஊடகங்களுடைய கருத்து கணிப்பு என்னன்னா 19லிருந்து 21% தவெகவிற்கு, ஆதரவு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் உட்பட கூட விஜய் ஏன் இன்னும் தனிச்சு நிற்கணும் அப்படின்ற விஷயத்தில் உறுதியாக இருக்கார். மாற்றி யோசிக்கக்கூடாதா? உங்களுக்கு உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு பலம் இருக்கும், அது நம்பிக்கை இருக்கும். இந்த 2026 நாங்கள் தாங்க சிஎம் அப்படின்னு. அதை தாண்டி யதார்த்த களம்னு ஒன்று இருக்குது வந்து, அதை தாண்டி மற்றவர்கள் சொல்லுன்னு ஒன்று இருக்குது வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா. பொதுவான ஆள்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு பாருங்க, இல்லை பெரியவங்க சொல்றதை கேட்டு பாருங்க, இல்லை அனுபவசாலி என்ன சொல்றாங்க அதை கொஞ்சம் கேட்டு பாருங்கன்னு. இப்போ தெரியாதவங்களுக்கு வந்து இப்போ நம்மளை சுற்றி ஒரு 10 பேர் வந்து உசுப்பேத்தி விடுவாங்க இல்லைங்களா, நீ தான் அடுத்த தலைவன், நீ இங்கே பாருங்க, நீ தான் தலைவா, நீ மற்றவங்களாம் ஒன்றும் கிடையாது, வந்து அழிச்சு நொறுக்கலாம் அப்படின்போது நமக்கு கபகபன்னு பறக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே அனுபவசாலிங்க பெருசுங்க ஒரு 5-6 பேர் அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. என்னங்கண்ணா சும்மா உள்ளே வந்து உன்னை ஏற்றி விட்றாங்க தம்பி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை விட கிங்கெல்லாம் இருக்காங்க, ஆனால் பொறுமையாக இருங்க, அவங்க கூட ஒரு கூட்டாளி வச்சுங்க, அவங்க கூட சேர்ந்து ஒரு பயணம் பண்ணுங்க, வெற்றி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, தனித்து நிற்பது விஜய்க்கு பலமா பலவீனமாக தாண்டி இந்த விருப்ப மனு பனையூரில் கொடுத்தாங்களே, முதல் நாள் ஒரு 3000 4000 பேர் கூட்டிட்டாங்க. அக்கம் பக்கம் உள்ளவங்களாம் ஒரே சண்டை போட்டாங்க. அதன் பிறகு விஜய் ஒரு அறிக்கை கொடுத்தாரு, நீங்கள் வந்து போயிட்டு வெப்சைட்லேயே அதை பதிவிறக்கம் செஞ்சு அங்கேயே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அனுப்புங்க அப்படின்னு. அதனுடைய விலை 100 ரூபான்னாங்க. ஒரு லட்சம் மனு வந்து வாங்கிட்டாங்க அப்படின் போது அதுக்கும் குய்யோ முறையோ குய்யோ முறையோ விஜய் பார்த்தீங்களா, ஆசையை பார்த்தீங்களா, லட்சம் இட்டு 100 என்ன ஆச்சு பாருங்க, வந்து கோடியில் சம்பாரிச்சிட்டாரு, ஆச்சா போச்சா அப்படின்னாங்க. இப்போ இந்த லட்சம் விண்ணப்பங்கள் வாங்குனது என்னன்னா, இப்போ வந்து மனு கொடுக்கணும் இல்லை, அதாவது வந்து பொது தொகுதிக்கு 10,000 ரூபாய், தனி தொகுதிக்கு 5000 ரூபான்னு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க பொழுது அதில் பெரிய அளவில் வரவேற்பு இல்லை அப்படின்ற ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. மொத்தமே ஒரு 400 சொச்சம் விண்ணப்பங்கள் மட்டும்தான் வந்திருக்குது. ஏங்க லட்சம் பேர் வாங்கினாங்களா என்ன பண்ணாங்க அப்படின்னு லட்சம் பேரை வாங்கிட்டு வந்து அதை விருப்ப மனுவோட வச்சு செல்ஃபி எடுத்தது, சோசியல் மீடியாவில் போட்டது இதுதாங்க அப்படின்னு. அப்போது 234 தொகுதிக்கும் ஆட்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. வந்து விஜய் வந்து தனித்து தான் நிப்பன்னு ஒரு ராங்கான ஒரு முடிவு எடுத்துட்டாரோ முதல் தேர்தலையே, இந்த மாதிரியான விமர்சனம் இருக்குது. இன்னொரு பக்கம் அது யதார்த்த விஷயம் அப்படின்னா, இப்போ ஒரு தொகுதி இருக்குது, அந்த தொகுதிக்கு ஒரு தவெகவில் ஒருத்தர் அவங்க திரும்ப சொல்லியிருக்காங்க, சாமானியர்களுக்கு தான் நாங்கள் வந்து சீட்டு கொடுப்போம், குறைந்தபட்சம் 2 கோடி ரூபாய் செலவாகுங்க. குறைந்தபட்சம். நீங்கள் போஸ்டர் ஒட்டுறீங்க, ஒட்டாமல் போகிறீங்க, அப்புறமா வந்து வாகனத்தை கொண்டு போய் வாக்கு சேகரிங்க, சேகராமல் போகிறீங்க, அதெல்லாம் ரைட்டு. உங்களுக்கு ஒரு கட்சி அலுவலகம்னு ஒன்று ஒரு தொகுதியில் ஒரு 20 இடத்துலையாவது நீங்கள் தொடங்குவீங்க. உங்கள் கூட வந்து குறைந்தபட்சம் ஒரு 50 பேராவது வருவாங்க. 50 பேருக்கு வந்து 3 வேளைக்கு சாப்பாடு, இதர செலவுகள், அவங்கள பார்த்துக்கிறது, அவங்க வேலை வெட்டி இல்லாமல் வராங்க இல்லைங்களா? பொதுவாகவே நான் சொல்கிறேன், அது அவங்களுக்கான இது. இப்போ பார்க்குறங்க, திடீர்னு போய் ஆரத்தி எடுக்கிறாங்க. அது பண்ணக்கூடாதுன்னு ஒரு இது இருந்தாலும் சும்மா ஆரத்தி எடுக்கிறவங்க சும்மா விடுவாங்களா வந்து? அது ஒரு மரபு. அது தட்டில் ஏதாவது ஒன்று போடணும். இல்லை சின்ன சின்ன இது. இப்போ ஒரு தெருமுனை கூட்டம் நடத்துகிறீங்க, தெருமுனை கூட்டத்துக்கு ஒரு 500 இருக்கை போடுறீங்க, 500 இருக்கை, அப்புறம் தண்ணி பாட்டிலு, அங்கே ஒரு சாப்பாடு. இது சும்மா பொதுவாக சொல்கிறேன் நான் வந்து. ஒரு சின்ன கட்சி கூட, லெட்டர் பேட் கட்சி கூட இந்த எலெக்ஷனுக்கு நம்ம சரி நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம், நம்ம பின்னாடி ஒரு 10 பேர் வராங்க அப்படின்பொழுது குறைந்தபட்சம் நான் ஒரு வேட்பாளராக நின்று ஒரு லெட்டர் பேட் கட்சியில் பொது சின்னத்தில் நின்று ஒருத்தரை வந்து கேட்டேன் நான். அவர் ஒரு சட்டமன்ற எலெக்ஷனுக்கு 20 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. அவர் எத்தனை ஓட்டு வாங்கினார்னு கூட தெரியல, சொல்ல மாட்டேன்ட்டார். அநேகமாக 100 101 ஓட்டு வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, கூட்டணின்ற ஒரு விஷயத்தில் விஜய் இறங்கி வரலாமே, அதை மறுபரிசீலனை செய்யலாமே அப்படின்ற ஒரு கேள்வி. அது யார் கூட கூட்டணி வச்சிருக்காரு இல்லைன்ற ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரெண்டு கட்சிகள் இருக்குல்ல, திமுக அண்ணா திமுக, அதாவது இந்தியா கூட்டணி என்டிஏ கூட்டணி. இவங்க ரெண்டு பேரும் கடுமையாக விஜய் மேலே விமர்சிக்கிறதுக்கான, கடுமையாக கோபத்தில் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, யார் ஓட்டை யார் பிரிப்பார் விஜய் அப்படின்றது வந்து இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. இந்த பக்கம் அண்ணா திமுக பிஜேபி ஓட்டை பிரிப்பாரா, இந்த பக்கம் வந்து திமுக கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டை பிரிப்பாரா அப்படின்ட்டு ஒரு பெரிய சஸ்பென்ஸாகவே இருக்குது. அதுக்கு யாராவது ஒருத்தர் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு 50 எம்எல்ஏ சீட்டு வச்சுக்கிட்டு துணை முதல்வர் ஆயிடலாமே, நீங்க ஏன் விடாப்படியா இருக்கிறீங்கன்ற பொதுவான ஒரு கருத்து. இது கட்சிக்குள்ளேயும் நிலவுற கருத்து, தாவேக்காக்குள்ளேயும் நிலவுகிறது, தாவேக்காக்குள்ளேயும் வருது. இது யதார்த்த அரசியல் வந்து. நீங்க சாமானியன்னு சொல்றீங்க, அவங்களுக்கு எங்க 2 கோடி ரூபாய் எங்கிறது கட்சி நீங்க கொடுத்துருவீங்க? ரைட்டு, ஓகே கொடுத்துடலாம். அவர் எவ்வளோ பேர் கொடுப்பீங்க இந்த விஷயத்துல? அதனால தான் அவங்க வந்து ஆர்வம் அதிகமாக காட்டலையோ அப்படின்னு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்பொழுது, திரைப்பட நடிகர் இந்த விமர்சனம் தான், பவுடர் பூசியவர் பால்வாடி அப்படின்னு பொழுது அவ்வளோ விமர்சனம் இருக்குது. ஜனநாயக படத்தை ரிலீஸ் பண்ணுங்களாப்பா, தைரியமாக விடுங்களாப்பா, சோசியல் மீடியாவில் கேட்டிருக்காங்க. ஏன் பயப்படுறீங்க? அவர் வந்து பால்வாடி தானே, அவர் வந்து பச்சை குழந்தை தானே, அவர் பவுடர் பூசினவர் தானே, தில்லா விடுங்களேன்னு சோசியல் மீடியாவில் கேட்டிருக்காங்க. ஏங்க ரிவைசிங் கமிட்டிக்கு போயிட்டு இருக்குங்க அப்படின்னு. அந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு தேர்தலுக்கு பிறகு தான் வரும். அது நான் சொன்ன மாதிரி ஒரு ஜூன் மாதம் தான் வரும். வரத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசிட்டேன். அது எவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறேன் அப்படின்னா, 20ஆம் தேதி வர 20ஆம் தேதி கில்லி ரீ ரிலீஸ். அது எத்தனை முறை ரிலீஸ் பண்ணாங்க தெரியல, எத்தனை முறை ரிலீஸ் பண்ணால் அதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதாங்க செய்யுது, வரதான் செய்வாங்க. 27ஆம் தேதி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு தெறி ரீ ரிலீஸ். கலைப்புலி தானு எத்தனை முறைங்க அதை ரீ ரிலீஸை நான் தள்ளி வைக்கிறது, ஒரு ரீ ரிலீஸை தள்ளி வைக்கிற அளவுக்கு ஆகி போச்சு பாருங்க ஜனநாயகன் வந்து. இப்போ ஜனநாயகனுக்காக வெயிட்டிங்ல இருக்கிற படங்கள், கருப்பு மாதிரியான படங்கள்லாம் வெயிட்டிங்ல இருக்குது. சரி இல்லைன்னு வாங்கப்பா வெளியே வாங்கப்பா. ஆனால் அவங்க வெளியே வரதுக்கும் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. திரும்பவும் சொல்ல போனால் வந்து இந்த எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது, இப்போ T20 உலகக்கோப்பை, IPL, அப்புறம் சம்மரு எலெக்ஷனு எல்லாம் வந்துடும், என்ன ஒரு படத்துக்கு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு. சரி, ஜனநாயகம் எப்போ வேணாலும் வரட்டுங்க. நான் பேசின வீடியோ கூட நிறைய கமெண்ட்ஸ்லாம், ஆனால் எப்போ வேணாலும் வரட்டும், நாங்கள் எப்போ வேணாலும் அதை கொண்டாடுவோம்னா அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இதெல்லாம் மீறி திரும்பவும் விஜயுடைய அரசியல் பயணம், அரசியல் களம், அவருடைய அரசியல் பேச்சு, குறிப்பாக சாமானிய மக்களிடம் போய் செல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய பேச்சு இருக்குமா? அவருக்கான அந்த பேச்சு ஒரு நம்பிக்கையை தருமா? விஜயுடைய அரசியல் வியூகம் எப்படி இருக்க போகிறது? செங்கோட்டையன் மாதிரி அனுபவசாலிகள்லாம் உள்ள இருக்கும் பொழுது அவர் இன்னும் அந்த சரியான வியூகத்துக்குள் வரலையா? அவர் ஒரு தைரியமான ஒரு அரசியல் பண்றதுக்கு இன்னும் தயங்குகிறாரா அப்படின்ற கேள்வி தொடர்ச்சியாக சோசியல் மீடியாக்களில் வைக்கப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி இன்னும் அதிக நாள் இல்லை சாமி இருக்கு, அவ்வளவுதான். ஒரு 40-45 நாள் இருக்குது. 40-45 நாளுக்குள்ள விஜயோட என்ன அரசியல் பண்ண போகிறார் என்பது இனி வரும் காலங்களில் தான் தெரிய வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.